பொதுவா இடி உள்ள நுழைஞ்சா எந்த ஒரு முகாந்திரம் இல்லாம வந்து இடி உள்ள நுழையாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அப்ப வழக்குல இந்த
அமைச்சர் நேரு மீது அமலாக்கத்துறை எடுத்துள்ள நடவடிக்கை குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பதிலளித்துள்ளார்.
பொதுவா இடி உள்ள நுழைஞ்சா எந்த ஒரு முகாந்திரம் இல்லாம வந்து இடி உள்ள நுழையாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அப்ப வழக்குல இந்த முகாந்திரம் இருக்காதுன்னு.
ஏங்க, நான் அதான் கேட்கறேன்னா, பி சிதம்பரத்தை ப சிதம்பரத்தை அரெஸ்ட் பண்ணி 100 நாள் உள்ள வச்சாங்க. What is the state of the state now till date? உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? பிரஸ்காரங்களுக்கு சும்மா அன்னைக்கு போட்டு 100 நாள் உள்ள வச்சோன்னு சொன்னாங்களே, இமேஜை ஸ்பாயில் பண்ணாங்களே தவிர அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஆக அது மட்டும் இல்லை, அவங்க போட்ட வழக்கில் எத்தனை நிரூபிச்சிருக்கிறாங்க? Not even 1% of the case has been proved. ஆக தேர்தல் நேரத்தில் கட்சியினுடைய முதன்மை அவர் மட்டும் இல்லை, 41 தொகுதிக்கு பொறுப்பாளராக தலைவரால் நியமிக்கப்பட்டவர் தான் KN Nehru. 41 தொகுதியிலும் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஒரு களத்தை சரி செய்து வச்சிருக்கிறார் என்ற பொறாமையில், வயிற்றெரிச்சலில் பாஜக அரசு டெல்லியிலே உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் இங்கே இருக்கிற எடப்பாடியினுடைய பேச்சு கேட்டுக்கொண்டு செயல்படுகிறார்கள். நிச்சயமாக தேர்தலில் மிகப்பெரிய அடி அவர்களுக்கு விழப்போகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.